கீழே கீழே விழுந்து பாரு, கீழே.
எனக்கு நடையம்மா ஒரு பிடித்ததாடி. ஐயோ அம்மா, அடியே மூணு எனக்கு மதமாடி. என் பாட்டியம்மா அடியே முகமது எனக்கு வெளுத்ததாடி. அடியே வலிக்குது. அடியே அஞ்சாம எனக்கு மதமாடி. ஐயோ அம்மா, என் பாட்டியம்மா அடியே எனக்கு அடி வயிறு அடியே கலந்ததாடி.
அப்ப இந்த குழந்தை பிறந்தா எப்படி தெரியும், நான் எப்படி உனக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கறது அப்படி என்று நான் அவரிடத்துல கேட்டேன்.
ஆ ஆ
ராஜ கம்சனாகப்பட்டவர் சொன்னார், ஐயா உன்னுடைய மனைவியினுடைய வயிற்றுல குழந்தை பிறப்பத பத்து மாதம் நிறைவு நிரவதி ஆகி குழந்தை பிறப்பதா இருந்தா கல்லால் செய்து வைத்திருக்கக்கூடிய கல் சேவல், கல்லால் செய்து வைத்திருக்கக்கூடிய கல் சேவல் கூவணும், ஆளாத்தி மணி அடிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் இன்னும் ஒன்று, அது மட்டுமல்ல, கல்லால் செய்து வைத்திருக்கக்கூடிய சேவலாகப்பட்டது குக்கருக்கோ கோ என்று கூவணும்.
ஆ ஆ அப்படி
இப்படி மூன்று நிபந்தனைகளை கொடுத்தாங்க.
ஆஹா
கல்லால் செய்து வைத்திருக்கக்கூடிய கல் சேவல் கூவணும், கழுத கத்தணும், ஆளாத்தி மணி அடிக்கணும் என்று மூன்று நிபந்தனைகளை கொடுத்தார் கம்சராஜன்.
ஆ ஆ சரி.
அதனால நான் உன்னுடைய உங்களுடைய வயிற்றுல தேவகிரோகினுடைய வயிற்றுல பிறக்கக்கூடிய குழந்தைகளை அனைத்தும் ராஜகம்சனிடத்துல கொடுக்கக்கூடிய கடமை என்னுடைய வேலை, அது மட்டும்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சத்தியம் செய்து விட்டோம்.
ஆமா, அவர் கட்டளைக்கு இணங்கி நாமல் செய்வது நம்மளுடைய கடமை.
சரி. ஆ ஆஹா
இல்லை என்றால் ஆக்கினை செய்து விடுவார் ராஜகம்சன்.
ஐயோ.
அதனால இப்ப அதோ உங்களுக்கு நிரவதி கர்ப்ப கர்ப்பவதி ஆயிட்டீங்க, குழந்தை பிறக்கும் தருவாயில் இருக்கிறீர்களா?
ஆ ஆ ஆ ஐயோ மண்டை.
அடியே அம்மா, அடியே கிழவி, பிரசவம் பாக்குறியா நீ செத்து ஐயோ அம்மா, ஐயோ வலிக்குது,
என்னமாச்சு? அது வலிக்குதாமா செய்யல முக்குமா?
ஐயோ வலிக்குது, நிறுத்ததே.
பொட்டிக்கார நிறுத்த பொட்டிக்காரன்.
ஐயோ வலிக்குது, என்னடி பண்றது?
அது முத பிள்ளை பக்கறால அப்படித்தான் வலி இருக்கும்.
ஐயோ தலசேன்.
தலசம் இல்ல, நல்லா முக்கு, நல்லா முக்காயா, நல்லா காலை விரிச்சையுமா.
ஆமாடி, என்னடி பண்றேன்? ஐயோ ஏதாவது பண்ணி விடுமே.
ஒண்ணு பண்ணாது கொள்ளுகிறா, ஒண்ணு பண்ணாத.
ஐயோ அம்மா, எனக்கு ஒன்னாம் மாதம் எனக்கு உதரம் நின்றுச்சு.
ஆ நல்லா விரிச்சையுமா. அம்மா நின்னுச்சா?
ரெண்டாவது மாதம்
ஆ
எனக்கு நடையெல்லாம் சிலுத்தது.
ஆ
எனக்கு என்னடி அங்க சத்தம்?
அது குழந்தை பக்கத்துல சிரிக்கிறாங்கம்மா.
ஒண்ணுமே இல்லையாக்கா. எனக்கு மூணாம் மாதம் எனக்கு முகமெல்லாம் வெளுத்ததடி.
ஆ வெளுக்குது வெளுக்குது.
நாலாம் மாதம் என் இடையெல்லாம் கலந்தது.
சரி சரி. அட லூஸ் ஆகுது.
அஞ்சாம் மாதம் எனக்கு அடிவயிறு கண கனத்தது.
ஆ அட சரி.
ஆறாம் மாதம் எனக்கு இடுப்பொலி தாங்கலடி.
ஆ நல்லா தாங்கல, நல்லா காலை வச்சு நல்லா ஒரு முக்கு முக்குமா, நல்லா முக்கு சரியா போயிடும்.
என்னடி பண்ணோம்? ஐயோ அம்மா, ஐயோ பத்து மாதம் ஆச்சு, எனக்கு வலி கத்திரி தான்.
ஆ ஏ கொள்ளுகிறா கத்துறா.
ஐயோ ஐயோ
ஆ போடு போடு போடுங்கண்ணா.
ஐயோ அம்மா,
என்னங்க?
என்னங்க
ஐயோ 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 பாட்டி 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 அடி பாட்டி கண்டார ஓடி பாட்டி.
ஏங்க ஓடியா ஓடியா முன்னாடி அவருதான். ஏமா ஏமா
ஐயோ வலிக்குது.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ
கவத்தை பிடிச்சி தொங்கு, கவத்தை பிடிச்சி பணம் ஓடிட்டான்.
ஐயோ அடி முடியலடி வப்பட ஓடி.
ஐயோ பள்ளிக்கூடம் உடனே பள்ளியை செத்து போயிடுடி.
ஐயோ ஐயா ஐயோ ஐயோ
ஏமா பள்ளிக்கூடம் ஓடிமா, கவத்தை பிடிச்சி தொங்குமா.
பள்ளிக்கூடமா?
ஐயோ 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 அம்மா.
ஐயோ அம்மம்மா, ஐயோ ஐயோ, என்னங்க
ஆ
என்னங்க
மன்னவரையும் காணோம் கணவரையும் காணோம்.
என்ன மண்ணா மண்ணா?
ஆ வாங்க சூப்பரா.
ஏண்டி நான் பிள்ளை பெத்தது போதும், நான் பிள்ளை பெத்தது போதும்.
ஏண்டி மருத்துவச்சியாயா இந்த புள்ளையெல்லாம் பெத்தா இப்படித்தான் வலிக்குமா?
ஆ ஓ ஓய் ஆமா ஆமாயா, கூதி கிழிச்சிக்கிட்டு தாயா போவோம்.
ஆஹா சரி, புள்ள பெத்த உடம்பு என்னென்ன பண்ணணும்?
என்னடா பண்ணுங்கிற?
ஆ
நல்லா வப்பேலி பழம் சாப்பிடுமா, நல்லா வப்பேலி பழம் சாப்பிட்டு.
ஆ ஆ
அப்பதான் எல்லாம் அடிச்சுட்டு போகுங்கிற. ஏடி உயிரோட இருக்கிறது பிடிக்கலையா? அடி அம்மா, எலி எனக்கு தங்குதுங்கன்னு.
ஓய் நல்லா எள்ளூர்ல சாப்பிடுமா, சூப்பராகும்.
ஆஹா கொடுத்த பழக்கம்
எங்கடி என் புருஷன்?
உங்க என்னடா உனக்கு பிரச்சனை? பிள்ளை பாக்குறியா?
ஆறாவது உள்ள உட்காரக்கூடாதுன்னு.
அவன் பாரு, அவனுக்கு வருது.
எங்கடி என் புருஷன்?
ஆ
வந்துட்டாருமா.
என்னங்க
அம்மா தேவகி ரோகிணி.
முதல் முறையாக நம்ம நாட்டு வாரிசாகி முதல் முறையா பெண் குழந்தை பிறந்திருக்குங்க.
சரி சரி. ஓ, கல்சிறையில் வைத்த உடனே கல்லால் செய்து வைத்திருக்கக்கூடிய கல்சேவலாகப்பட்டது கொக்கரக்கோ கோ என்று கூவியது, கழுதை கத்தியது, ஆலாத்திமணி அடித்தது, குழந்தை பிறந்து விட்டது என்பதற்கு அடைக்கலமா?
ஆமாங்க, ஆமா. ம் ஆ குழந்தை
அதனால உன்னுடைய அண்ணனாக விளங்கக்கூடிய ராஜகம்சனிடத்திலே கொடுக்க வேண்டும். அட்ட கட்டளைப்படி குடும்பம் நான் கொண்டு போய் கொடுக்குறேன்.
போய்க்கிறாங்க எடுத்துட்டு வரதுக்கு. ஆ போடு கெடு கெடு கெடு
ஆ போடு.
ஏ
சொல்வார்கள்,
போட்டு ஆள் இல்ல.
பெற்று ஒரு பிள்ளையை மாற்றானிடத்தில் கொடுப்பதற்கு பெத்த மனம் பித்து, பெக்காத மனம் கல் என்று சொல்வாங்க.
ம் ம் ஆமா.
அப்படி போல பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கட்டிலே சுமந்து பெற்ற குழந்தைய என் மைத்துனனாகப்பட்டவன் கொஞ்சம் கூட இனமறக்கம் இல்லாமல் படிக்கி அந்த குழந்தையை கொடுக்க வேண்டும் என்று கட்டளை.
ம் ஆமா.
வருகின்ற விதி வந்தா வேற ஒண்ணு நடக்க போகிறது.
ம்
போகுகின்ற காலம் வந்தா புலிக்கண்ணை கோகம் கத்துமா?
சொல்லுங்க வரேன். ஆ
ஆவுகின்ற காலம் வந்தால் ஆனை பூனை வெல்லுமா?
ஆமா.
போகுகின்ற காலம் வந்தா புலிக்கண்ணை காகம் கொத்துமா?
ஆமா.
வருகின்ற விதி வந்தா மண்ணிலேயே நுழைஞ்சிருந்தாலும் விட போறதில்ல.
ம் விட போறதில்ல.
அதனால பெற்ற பிள்ளைய என் மைத்துனராக விளங்கக்கூடிய ராஜகம்சன் இடத்துல நான் கொண்டுட்டு போய் கொடுக்கக்கூடிய விதி ஆகி போச்சு.
ஆ ஆ ம்
கல்சிறையிலே இருக்கக்கூடிய குழந்தை பிறந்துச்சு. என் மைத்துனரிடத்திலே கொண்டு சென்று இந்த குழந்தையை கொண்டு போய் கொடுப்போம்.
ம் ஆ
புறப்படுகிறேன். ஆஹ் ஓட்டு சாமி. என்ன மைத்துனா
வாழ்க வளமுடன்.
ஐயா ராஜகம்சனே, நான் உனக்கு யாவல் வேலை செய்யக்கூடியவன்.
ஆ ஆ ஆமா.
தங்களுடைய கட்டளைப்படி வடமதுரையிலே எட்டு சுத்து கல்கோட்டை எறும்பேறாத மண்டபம், பத்து சுத்து கல்கோட்டை பாம்பேறாத மண்டபத்துல என் மனைவிமார்களை இரண்டு பேர்களையும் சிறை வைத்து கல் சேவல் கூவணும், கழுதை கத்தணும், ஆளாச்சி மணி அடிக்கணும் என்று கட்டளை கொடுத்தீங்க.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆமா. கத்தணும். அடிக்காத ஆளாத்தி மணி அடிக்க வேண்டும்.
ஆ, அதை சொன்னீங்க.
ஆ ஆமா.
அதன் போல நாங்கள் மூவர்களும் ஒன்றாக இருக்கும் தருவாயில் தேவகியினுடைய வயிற்றுல அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ
கல் சேவல் கூவியது, கழுதை கத்தியது, ஆளாத்தி மணி அடித்தது. சுவாமி, இதோ பார்த்தாயா, இதோ இது முதன் முதலாக பெண் குழந்தையாக பிறந்திருக்கிறது.
ம் ஆஹா ஆ
தாங்களிடத்தே ஒப்படைக்கிறேன் சுவாமி, ஒப்படைக்கிறேன்.
ஆ போடு கண்ணா மத்தலகாரா.
என்ன நேரத்தில்
ஏண்டா இதுதான் என்ன கொல்ல போறதா? அந்த முனிவர் சொன்னா, அந்த சிறு குழந்தையால தான் உனக்கு குழந்தை உனக்கு உயிர் உயிர் போகும்னு சொன்னான்.
ஓ
இந்த குழந்தையை நான் விட்டு வச்சா தானே என்ன கொல்லும். ஆகாயத்தில் எடுத்து வீசுவது, கத்தியை பிடிப்பது ரெண்டாக இரு துண்டாக போக வேண்டும். போட போடல.
ஐயோ ஐயா அம்மா,
ஐயோ ஐயோ மண்ணே
தேவி.
ஐயா ரெண்டாவதாக.
மண்ணே, இதோ இரண்டாவது முறையாகவும் இதோ நாங்க கர்ப்பம், அதாவது நிறைமாத கர்ப்பமாக இருக்கிறோம் மண்ணா.
சரி அம்மா.
முத குழந்தைய கொடுத்து அண்ணா அந்த குழந்தைய தூக்கி போட்டு வெட்டது போதும்.
சரி சரி
இந்த குழந்தைய கொடுக்க வேண்டாம் அண்ணா.
அம்மா, அந்த ராஜ கம்சனிடத்திலே இந்த குழந்தைய கொண்டு போய் கொடுக்கவில்லை என்று சொன்னா இந்த வடமதுரை நாட்டையும் அவனே புடிங்கிக்குவான்.
ஆ ஆ
நாமளும் நின்று வாழ்வதற்கு இடமே கொடுக்க மாட்டான்.
ஆ
உன் அண்ணனாகப்பட்டவர் ரொம்ப கோபக்காரன்.
ஆ
அவன் அரக்க குலத்திலே இரக்கமில்லாத நெஞ்சம் படைத்தவன். அவன் இடத்துல நாம எங்க போய் வாழ்ந்தாலும் வாழலாம் என்று போனாலும் விடமாட்டான், நம்மளை கொன்னு விடுவான்.
ஆ
வேண்டாமா, அவனுடைய கட்டளைப்படி அந்த குழந்தையும் குடுமா கொண்டு போய் கொடுக்குறேன்.
மண்ணா நான் தரமாட்டேன் மண்ணா.
குடுமா
மண்ணா, ஐயோ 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 மண்ணா, மண்ணா எனக்கு விதியோ. அண்ணா இந்த சண்டாளிக்கு நேர்ந்த சதியோ.
ஐயோ மண்ணா, கொண்டு போய் கொடுத்துருவாங்க போங்க.
தங்கள் மைத்துனா,
ஆ என்ன?
அதோ பார்த்தாயா, முதன் முதலாக ஒரு குழந்தை பிறந்தது, பெண் குழந்தை.
ஆ ஆமா, ஆ
இரண்டாவதாகவும் பெண் குழந்தை தான் பிறந்திருக்கிறது.
பிறந்திருக்கிறது.
தங்களுடைய கட்டளைப்படி இந்த பெண் குழந்தையும் தங்களிடத்திலே ஒப்படைக்கிறேன்.
ஆ ஆஹா,
உங்களுக்கு இஷ்டம் என்னவோ அதை செய்யுங்கள் சுவாமி.
அப்படியே ஆகட்டும் கூட.
ஆ போடுங்க திருப்பி.
தன்னை தேடி அங்க வீசுறாரு இந்த கமசோட. ஆ
அண்ணா இந்த ஆறாவதாங்க இதே பெண் குழந்தை தாங்க, இதையும் அண்ணன்கிட்டே கொடுத்துருங்க.
தேவி, ஏய்
ஏமண்ணா, இது அதாவது ஆறாவதாக இந்த பெண் குழந்தையாவது நம்மளிடத்துல வைத்துக் கொள்ளலாம் அண்ணா.
அம்மா, அம்மா,
அண்ணனுக்கு என்ன தெரியவா போகுது?
ம்
அம்மா, உன் அண்ணனுக்கு தெரியவா போகிறது அப்படின்னு நீ சொல்ற.
ஆ ஆ ஆ
கல்லால் செய்து வைத்திருக்கக்கூடிய கல் சேவலு
கல்சேவல் கூவும்.
ஆ
ஒரு குழந்தை பிறந்தா கத்தணும்னு சொல்லி
ம்
ஆ
உன் அண்ணனுடைய கட்டளை.
மாமா
அதாவது ஆலயம்.
கல்லால் செய்து
ஆ
அடிக்காத ஆலயமணி அடிக்கும்.
கல் சேவலும் கூ போட்டுக்க குட்டி.
ஆ சரி, அப்படியா ஆகட்டும்.
நீங்க மறைச்சா நான் கண்டுபிடிச்சு விடுவேன்.
ஆ கொடுத்துருங்க.
ம்
இந்தாங்க
இதோட ஆறாவது குழந்தை. இந்த குழந்தை தான் என்ன கொல்லுமா? இதையும் கொண்டு விட்டா எப்படி கொல்லு என்ன? போட ஏழாவது குழந்தை ஏழாவது குழந்தை.
ஐயோ அம்மா, அண்ணா, ஐயோ ஏழாவது.
மைத்துனா, இதோ பார்த்தாயா, ஏழாவது பெண் குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆ ஆமா, ஏழாவதும் பெண் குழந்தை பிறந்து விட்டுது.
ஆமா,
இதையும் கொண்டு விட்டா எப்படி என்ன கொல்லும்?
சரி. ஆ
கொண்டாரு இந்த கம்சராஜன் அங்க இருந்துட்டா தானா மடித்தாயே.
சாமி, ஏழாவதா? ஏழாவதா?
அங்க வெட்டினா வெட்டினாரு கம்சராஜா வெட்டினாரு.
ஏழாவது பொன் குழந்தை பாரு, எட்டாவது தான் பையன் பாரு. சரி பாரு பார்க்கலாம்.
ஏழு பெண் குழந்தை பிறந்து விட்டது.
இப்போ என்ன தேவை?
ஏழையும் வெட்டி மடித்து விட்டேன். எட்டாவதும் பிறந்தா எட்டாவது வெட்டி விட்டா எப்படி போற எப்படி கொள்ளும்?
சரி
ம் ஆமா, அதையும் போடு.
இன்னும் ஒண்ணுதான் இருக்குது.
ஆகாயம் போட்டு எட்டுமே போடு.
அம்மா,
அண்ணன் பிறகுறான் பாரு.
அப்பா வசுதேவ முன்னே, அப்பா
ஆ
அம்மா.
வசுதேவா, நான் ஆகாயவணி பேசுகிறேன்.
ஆ
ஆ
சரி.
இப்பொழுது தேவிக்கு வைத்தனே ஏழு பெண் குழந்தை, எட்டாவது ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கின்றது.
ஆ ஆ சரி. ஆ சரி.
அதனாலே பிறந்த உடனே தேவகி மயங்கி விட்டு, வசுதேவா, இந்த குழந்தையானது உன் குலத்துக்கே பெருமையானது.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அதனாலே இந்த ஆண் குழந்தையை தூக்கி கொண்டு அதை கடற்கரை சென்று அதை ஆயப்பாடியிலே அசோதியமா வீட்டிலே ஒரு பெண் குழந்தை இருக்கு.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி.
இந்த குழந்தையை கொண்டு போய் அந்த தொட்டில போட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய பெண் குழந்தை எடுத்து வந்து இந்த ராஜா கம்சன் கூட உடைய குலம் வளரும், போயிட்டு வாப்பேன்.
ஆ ஆ சரி சரி, அப்படியே செய்கிறேன். ஆ
ஆஹ் அதுவும் இல்லாத இந்த குழந்தை பச்சை நேரத்தோட பிறந்திருக்குது. இந்த குழந்தையை தூக்கி பண்ணி அத கூடையிலே அமர்ந்து கடல் கடந்து போய் அந்த கடலே வழி விடும் உனக்கு.
ஏமண்ணா இன்னொன்னு கவனிச்சிங்களா?
ஆ சொல்லுமா.
அதாவது ஆறு குழந்தை பிறக்கும் பொழுது, அதாவது ஏழு குழந்தையும் பிறக்கும் வரைக்கும் இந்த ஆலய மணியாகப்பட்டது ஒலித்தது, அந்த கல்லான கல் சேவலாகப்பட்டது கூவியது.
ஆ ஆமா.
இதோ எட்டாவதாக இந்த குழந்தை, ஆண் குழந்தை.
ஆ
இந்த குழந்தை மூலமாகத்தான் என் அண்ணனுக்கு மரணம் என்று இருக்கிறது.
சரி
அப்படி இருந்தாலும் இந்த குழந்தை பிறந்த நேரம் இந்த ஆலய மணியும் ஒலிக்கவில்லை, அதாவது கல்லான கல் சேவலும் கூவவில்லை.
சரி. ஆ ஆ
மன்னா, இந்த அசிரிய வாக்கு எப்படி சொல்ல கூறியதோ அது போல செஞ்சு வாருங்கள்.
ஆ அப்படியே புறப்படுகிறேன்.
ஆகட்டும்.
ஆ என் மனைவியாக விளங்கக்கூடிய தேவகி ரோகிணி இரண்டு பேரும் குழந்தைகளை பெற்றுக் கொடுத்தார்கள். என் ராஜகம்சனிடத்திலே கொடுத்து ஒவ்வொரு குழந்தையாக பெற்றிட்டாங்க. எட்டாவது ஆண் குழந்தையாக பிறந்தது. கல்சேவல் கூவல, கழுத கத்தல, ஆளாத்திமணி அடிக்கல. சுவாமி, நம்மளுக்கென்று ஒரு குழந்தை வேணும். இத அசிரியர் வாக்காகப்பட்டது. என்ன சொன்னது தெரிய வருமா? அந்த மார்க்கமாக ஏழாவது குழந்தையை வேலையை எரிகின்ற பொழுது, அடே ராஜகம்சா, எட்டாவது ஏழாவது குழந்தைய அந்தரமார்க்கமாக தூக்கி எறிந்தார் கஞ்ச ராஜகம்சன்.
சாமி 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 ரெக்கார்ட் ஆகுது பேசாத.
அப்ப அந்தரமார்க்கமாக நின்று, அடே ராஜகம்சா, என்ன கொள்வதற்கு உன்னால முடியாது. எட்டாவது ஆண் குழந்தையா ஒரு குழந்தை பிறக்கும். அசோதை அம்மன் வீட்டுல அந்த குழந்தை கருங்குழந்தையா ஒரு குழந்தை வளரும். அவனால் உன் உயிர் மடிய கடவாய் என்று சொல்லி அந்த ஏழாவது குழந்தை சாபத்தை கொடுத்தது. அந்த அசிரியர் வாக்கை கேட்டு இந்த எட்டாவது ஆண் குழந்தையாக கண்ணனாக பிறந்திருக்கிறார். யசோதை என்று சொல்லக்கூடியவர் மயக்கமாக கிடந்து ஆயர்பாடியிலே தூங்கி படுத்துக் கொண்டிருக்காங்க. அங்கு பெண் குழந்தை பிறந்து மயக்கத்தோடு கிடந்துட்டு இருக்காங்க. இந்த தந்திர தருணத்திலே கொண்டு சென்று கடல் கடந்து போகின்ற பொழுது, கடலோ உன்னை தாண்டி போவதா இருந்தா கடலோ உனக்கு வழிவிடும். அங்கு கூட்டி சென்று ஆயர்பாடியிலே அசோதை அம்மன் வீட்டுல அவ பெண் குழந்தை பிறந்து ரத்தம் உணராம அந்த குழந்தை மயக்கத்தோடு கிடந்துகிட்டு இருப்பா. யாரு? யசோதை. அப்ப கிடக்கு தருவாயில இந்த குழந்தைய கொண்டு போய் அவளிடத்துல பக்கத்துல போட்டு அவ வயிற்றுல பிறந்த பொட்ட குழந்தைய கொண்டுட்டு வந்து ராஜகம்சனிடத்துல குடுன்னு சொல்லி அவர்கள் கட்டளையிட்டு இருக்காங்க.
சரி.
அதனால இந்த ஆயர்பாடியிலே வந்திருக்கக்கூடிய அசோதை அம்மன் வீட்டுல மயக்கமா கிடக்கக்கூடிய அசோதை வீட்டுல இந்த குழந்தையை கொண்டு சென்று புறப்படுகிறேன்.
ஆகட்டும்.
அங்க பாடி தன்னை தேடி அங்க வழி நடத்தி சென்று வாரே இந்த வசுதேவன். அந்த குழந்தைகளை காக்க வேண்டி அயன்பாடி சென்று வாரே. அங்க வீரமக வழி நடந்து கடல் கடந்து நடந்தா நடந்தாரே அயன்பாடி நடந்தா நடந்தாரே.